டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். விரிவான மாதாந்திர வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். அக்டோபர் மாதம் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து பார்ப்பதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதம் எவ்வாறு அமைந்தது என்பது குறித்து பார்ப்போம். செப்டம்பர் மாத மாதாந்திர அறிக்கையிலேயே செப்டம்பர் மாத வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும் என்றும் மழைப்பொழிவு குறைவாக பதிவாகும் என்றும் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். தற்போது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் வாரத்திலையும் இறுதியிலையும் தமிழகத்தில் வந்து வெப்பச்சலன இடிமழை காணப்பட்டது. பிறகு பெரும்பாலான நாட்கள் வறண்ட நாட்களாகவும் பகல் நேர வெப்பநிலை உயர்ந்தும் காணப்பட்டது. அதே போல செப்டம்பர் மாத மழைப்பொழிவு இயல்பை விட குறைவாகவே பதிவாகியிருக்கு. தற்போது அக்டோபர் மாதம் துவங்கியிருக்கு. அக்டோபர் மாதத்தில் தற்போது வானிலை காரணிகளை பார்க்கும்போது கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடல் பகுதியின் மேற்கு பகுதியில் வலுவிழக்க தொடங்கியிருக்கு. மற்றொரு அலைவான மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய எம்ஜேஓ அலைவு இந்திய பெருங்கடல் நோக்கி வருகை தர தொடங்கியிருக்கு. இந்த எம்ஜேஓ என்று அழைக்கக்கூடிய மேடன் ஜூலியன் அலைவு அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்தில் இந்திய பெருங்கடல் பகுதியில் வலுவிழந்த நிலையில விரைவாக கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாகவும் மற்றொரு காற்று சுழற்சி வந்து மியான்மர் பகுதியை கடந்து வடகிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவ நிலவி வருகிறது. இது போன்ற ஒரு அமைப்புகளில் அக்டோபர் தொடங்கி இருக்கு. இந்த கடல் சார்ந்த அலைவின் தாக்கம் காரணமாக அக்டோபர் நான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் குறிப்பாக ஒரு பத்து நாட்கள் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுவதுமே மாலை இரவு வெப்பச்சலன மழையை நம்ம பரவலாக எதிர்பார்க்கலாம் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினான்காம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல. இருந்த போதிலும் தவறான நேரத்தில் வருகை தரும் இந்த கடல் சார்ந்த அலைவின் காரணமாக அக்டோபர் மாதம் சராசரியாக தமிழகத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பெற வேண்டும் இயல்பு இயல்பான அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஆனால் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த அளவிற்கு பதினெட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதன் காரணமாக அக்டோபர் மாதம் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இயல்பை விட குறைவாகவே பதிவாகும். அதே போல் ஐடிசி ஜெட் ஜோன் வந்து தெற்கு நோக்கி நகர்வதன் காரணமாகவும் பெரும்பாலான நாட்கள் வளிமண்டலத்தில் காற்றின் முறிவு காணப்படுவதன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாகவும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது இயல்பை விட அதிகரித்து காணப்படும் அக்டோபர் மாதமும். இயல்புக்கு குறைவான மழை என்றவுடன் மிக குறைவான மழை அப்படின்னு போயிட வேண்டாம். ஏன்னா செப்டம்பர் மாதம் நமக்கு சராசரியே மழையின் சராசரியே குறைவு, அதுலேயும் இயல்புக்கு குறைவுங்கிறப்ப நமக்கு ஒட்டுமொத்தமாக மழைப்பொழிவே இல்லை. ஆனால் அக்டோபர் மாதம் சராசரி அப்படிங்கிறது நமக்கு பதினெட்டு பதினெட்டு சென்டிமீட்டர், அப்போ அது பெரும் மழைப்பொழிவு. அதில் வந்து நமக்கு இயல்புக்கு குறைவா அப்படிங்கிறப்ப செப்டம்பர் மாதத்தை விட மழைப்பொழிவு அக்டோபர் மாதம் இருக்கக்கூடும். ஆனால் அக்டோபர் மாதம் நமக்கு கிடைக்க வேண்டிய மழைப்பொழிவுல அந்த அளவிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, அப்படிதான் அதை எடுத்துக்கணும்.
அடுத்தபடியாக பருவமழை வந்து எப்போது தொடக்கம், அதே போல் வடகிழக்கு பருவமழையின் முதற்கட்ட அறிக்கை செப்டம்பர் முதல் வாரமே நம்ம வெளியிட்டிருந்தோம். தற்போது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அன்று வடகிழக்கு பருவமழையின் இரண்டாம் கட்ட அறிக்கை வெளியிடப்படும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பான மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. வடகோடி மாவட்டங்கள், சென்னை முதல் திருவாரூர் வரையிலான வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இயல்பு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவும், குறுகிய காலத்தில் பெருமழைப்பொழிவு, அடுத்தடுத்த புயல்களின் தாக்கங்களும் வந்து இருக்கக்கூடும் என அனுமானிக்கப்படுது. அதை வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களில் இயல்பான மழைப்பொழிவும், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவும் எதிர்பார்க்கப்படுது இந்த வருடம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வந்து வடகிழக்கு பருவமழை சராசரியை ஒட்டி இயல்பான அளவில் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்தான விரிவான அறிக்கை முன்னதாகவே வெளியிடப்பட்டிருக்கு. மீண்டும் அக்டோபர் ஆறாம் தேதி மேலும் விரிவான தெளிவான அறிக்கை வெளியிடப்படும். அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் நான்கு முதல் பதினான்கு பரவலான இடிமழை வாய்ப்பு எதிர் எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு முதல் பதினான்காம் தேதி காலகட்டத்தில் தமிழகத்தின் வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என அனைத்து மாவட்டங்களிலுமே மழைப்பொழிவு இருக்கக்கூடும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பயிர்களுக்கு தேவையான நீரை பாய்ச்சும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் பகல் நேர வெப்பநிலை உயர்ந்து காணப்படும் என்பதை கருத்தில் வைத்துக்கொண்டு அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுப்பது நல்லது. மானாவாரி விவசாயிகள் குறிப்பாக நாகை மாவட்டம் வேதாரண்யம், மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் சற்று விதைப்பு பணிகளை தாமதப்படுத்துவது நல்லது. நான்காம் தேதி முதல் பதினைந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்களில் வெப்பச்சலன இடிமழை இருந்தாலும் இடிமழை அப்படிங்கிறது பரவலாக பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒரு சில இடங்களில் வந்து இரண்டு மூன்று நாட்கள் இடி மின்னல் மட்டுமே காணப்படும். பிறகு நான்காவது நாள் தான் மழைப்பொழிவு வரும். அதே போல் மழைப்பொழிவு பரவலாகவோ அல்லது பகல் நேரத்தில் நிலவக்கூடிய வெப்பநிலை குறைந்தோ காணப்படாது என்பதன் காரணமாக தற்போது விதைப்பு பணிகள் மேற்கொண்டால் அந்த விதைப்பு வந்து நல்ல முறையில் வந்து முளைத்து வருவதற்கு சாதகமற்ற சூழல் காணப்படுது. அதன் காரணமாக ஐப்பசி முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் விதைப்பு பணிகளை மேற்கொண்டால் தங்களுக்கு சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. அதற்கு தகுந்தாற்போல் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் அக்டோபர் மாதம் இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு, இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை. இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு என்றாலும் செப்டம்பர் மாதம் அளவிற்கு மழைப்பொழிவு குறைந்து காணப்படாது. அக்டோபர் மாத சராசரியே அதிகம் என்பதன் காரணமாக ஓரளவிற்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் கடல் சார்ந்த அலைவுகள் தற்போதே வருகை தந்ததன் காரணமாக அக்டோபர் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு இரண்டாம் பகுதியில் இருக்காது, அதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தினசரி அறிக்கைகள் பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாராந்திர அறிக்கை, தினசரி அறிக்கைகள் இனி தொடர்ந்து வழங்கப்படும். நன்றி.